எடு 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 எடுத்து தூக்கு.
எப்படி வச்ச கைக்கு
ஏய் உண்மையுமே பாலா பாலாதான்ப்பா, சொன்ன மாதிரி பிடிச்சிட்டான்.
புடிச்சிட்ட. இதை இப்ப கையில தூக்கணுமே.
அதுக்கு தான் பாம்பன், அதுக்கு தான் பாம்பன் பாலான்னு பேர் வச்சிருக்கு. எப்பா
ஏ 1 கிலோ இருக்குண்டா. தூக்கணுமாடா இத? அந்த விழுந்துரும்டா.
ஏ அப்ப பையன் இருக்கு கச்சா, அப்ப எப்படி தூக்குவ?
கச்சங்க இருக்கு. ஏ அப்படி கட் பண்ணிக்கங்க. நான் இப்ப சாக அடிச்சு தான் தூக்குவேன்.
அதை நீ பாத்துக்க.
அது பிரச்சனை இல்லை.
ஐயா அப்படியே கட்டையை சுத்தியா. ஏ பச்சை ஒன்று எடுத்துட்டு ஓடிச்சுடா.
இப்ப நான் பேசுறேன். நான் பேசுறேன்.
பாம்பன் பாலா
மக்களே, ஒரே ஒரு கிளி மீன் தான் வந்து உலாவி தெரிஞ்சுக்கிருந்துச்சு. தலைவன் குறி வச்சு அடிச்ச மாதிரி போட்ட உடனே வந்து அந்த மீனை வந்து இறையில வந்து மாட்டிருச்சு. அந்த மீனை வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமா வந்து அந்த மீனை தொங்க விட்டு சாகடிக்கணுமா. அதாவது மேலே தூக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மீன் வந்து வந்துகிட்டு இருக்கும்போதே துள்ளும் போது கீழே விழுந்துடும். அதனால வந்து இந்த மீனை சாகடிக்கிறதுக்கு அப்படியே மயக்க நிலையில வச்சுட்டு இருக்காப்புல. தொடர்ந்து பாருங்க, அந்த மீன் மேலே வருதா இல்லையாங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். பாலா, உங்களோட
டைமிங் 20 மினிட்ஸ்
20 நிமிஷம் ஆகுமா?
பண்ண முடியும்.
இப்போ வீடியோ 20 நிமிஷம் யாரும் பார்க்க மாட்டாங்கப்பா.
அப்போ கட் பண்ணி வச்சுக்க. நான் அடுத்து நான் சொல்ல போகிற விஷயம் டைமிங் எப்படி இருக்கா அப்படியே
ஏய், என் கையில கொடுத்து கீழே விழுந்துட்டு என் மேலே பழியா இருப்பாங்க. வாப்பா நீ.
வச்சுக்கையா. போற மீனா போத்தையா
தூண்டில கட் பண்ணிட்டு போயிருக்கு.
அப்புறம் பிடிச்ச மீனை உன்னால கீழே விட்டுன்னு சொல்லிடாத.
அதனால இப்போ அரைக்குறை மாதிரி ஒரு 4 மீன் தான் போகிறோம்.
ஐயா போனா போட்டு ஐயா ஐயா எனக்குன்னா அதெல்லாம்
ரெண்டு மீன் அப்படி நைஸாக தூக்கி நாலு ஆகடிக்கிறதுக்காக.
நம்ம இது வரைக்கும் ஒரு 1000 வீடியோ போட்டிருப்போம். அதில் எந்த வீடியோவுமே நான் போட்டு கீழே விழுந்ததில்லை.
கால் லைட்டாக எடுத்துக்க. அந்த கால் எடுத்துக்க.
இந்த கிளி வந்து எப்படியும்
என்ன கிலோ இருக்கும் போலப்பா.
வெயிட் தெரியும், 1 கிலோவா 1 கிலோ.
ஒன்றும் வச்சுக்கோ.
என்னத்தையே வச்சதுக்கு.
நான் பேச்சு வாக்கில் பார்த்தேன், ரெண்டு எடுத்து தான் போட்டேன். தலைவன் எடுத்தான். உனக்கு வேலை அதான் வச்சிரு கையில்.
ஏ மீனை சாகடிச்சிட்டு இருக்கேன். இப்போதான் மயக்க நிலைமையில போயிட்டு இருக்கான். மக்களே, ஒரு 1.25 கிலோ இருக்கும் போல மீன். அப்படியே மீனை வந்து தண்ணிக்குள்ளே இருந்து மேலே எடுத்து அவங்கள தண்ணி படாத அளவுக்கு வச்சு மயக்கமாக்கி சாகடிக்கணும். மேலே தூக்கணும்னா
20 மினிட்ஸ் பண்ணி பார்ப்போம்.
நம்ம கூட கடல் ராசம் கவர் பண்ணுங்க நம்ம வீடியோவில். பெரிய பெரிய நாங்கள் நம்ம கடல் ராசாவை நான் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஆகும்னு சொல்கிறாப்புல.
ஃபுல் ஸ்க்ரீனில் இருக்க.
அப்படியே போட வேண்டியது. பாலாக்கு 1 லேக் வீடியோ ஒன்று எப்படி பாலா உனக்கு திரும்ப வீடியோ ஓடிச்ச யூடியூப்ல, அது நீ எப்படி போட்ட?
ஆமா,
அந்த வீடியோ எப்படி போட்டிருந்த?
இந்த மோடு தான், ஷார்ட்ஸ் மோடு தான்.
பெரிய வீடியோ அடிச்சு
அப்போ ஃபுல்லாக தான் போடணுமோ?
மக்களே, மீனை பிடிச்சி ஒரு 20 நிமிஷமாக பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து மயக்க நிலைமையாக்கி அந்த மீனை வந்து சாகடிச்சதுக்கு அப்புறம் தாங்க மேலே தூக்க முடியுமா? ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து மேலே வரும்போது உயிரோடு இருந்துச்சு அப்படின்னா துள்ளி குதிக்கும் போது அந்த தூண்டி தட்டிச்சுன்னா மறுபடியும் கடலுக்குள்ளே போயிடும். அதனால் வந்து அந்த மீனை மயக்க நிலையில் வைக்கிறதுக்கே வந்து இந்த மாதிரி வந்து தண்ணியை விட்டு கொஞ்சம் மேலே கிளப்பி வச்சு அதை வந்து மூச்சு வாங்க வச்சு அதை மயக்கமாக்கிக்கிட்டு இருக்காப்புல.
அதை நீ யூடியூப்லேயும் போடலாம், ஃபேஸ்புக்லேயும் போடலாம், ஒரே வேலையாக போட்டு உனக்கு.
ஆமா,
இந்தாவா பெரிய மண்டை புண்டை இல்லை, இப்போ குவாலிட்டி குறைக்கணும் கொஞ்சம் நட்டணும். அதில் நான் என்ன நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ
அஞ்சு விடுடா. பாத்தியா?
ஏய் எவ்வளோ வேகமாக துடிக்குது பாரு மீன். இவ்வளோ நேரம் ஆகி தலைவன் என்ன
கரெக்டாண்டா. டேய், கொஞ்ச நேரத்துக்கு சிலையாட்டம் கிடக்கேன். நமக்கு தூக்கம் வந்துருமா? அரை வாசி வந்து துடிக்கும், அதோட அந்து விடுங்க. குடிக்காம இருந்தா வந்துரும், இடையில குடிச்சு அந்த
வெட்டுதுனே வெட்டுது மீன்.
கடைசி மூச்சை ஊதாதான் கடைசி மூச்சை ஊதுக்கு. இந்த கால் செவிடு இருக்கு பத்தியா, ரெண்டு இது ஊ ஆட்டுமா, அந்த ஆட்டு வந்து அப்படியே ஒட்டி இருக்கு. ஒட்டினா தான் அவங்க மயக்க நிலைக்கு போயிட்டாங்கன்னு அர்த்தம்.
அதை பிடிக்கிற வரைக்கும் சரி தக்கீரு.
இதுல இன்னொரு விஷயம் தெரியுமா? வாங்கிச்சா? நீங்க எங்கள்கிட்ட கதை சொல்றீங்க என்ன?
ஆமாம் ஆமாம், அதையுமே ஃபுல்லாக கவர் பண்ணிடுவோம்.
கரெக்டா சொல்லுவாங்க, கரெக்டா சொல்லுவாங்க. எடுத்து அங்க ஓடிச்சு அந்த கல்லுக்கு. நான் எடுக்க நினைக்கிறேன், கிளம்பணும்னு அதை வாய் வச்சு விட்டாங்க. ஆனா இது எப்படி ஏன் தான் இதுதான் வெட்டி தெரியுது. இருக்காது, இதுனா வராது. சைட்ல வெட்டி இருந்தா வரும். திருக்கி திருக்கி வந்துட்டு இருக்கேன்.
எடுத்து
சைட்ல தான்
நீ தூக்கிடலாமா?
வரும் வரேன். நான் உதறாம இருந்தா வந்து பாத்தியா என்ன, அது 1500 ரூபா தான் இருக்கு. தூக்குனா 300 ரூபா இருக்கு.
எவ்வளவு?
300 ரூபா. ரேட்டு குறைஞ்சிருச்சுடா. டேய் 500 ரூபா 550 ரூபா போயிட்டு இருந்துச்சுடா. ரேட்டு குறைஞ்சிருச்சுடா. நோம்பு வச்சிட்டாங்கல்ல. தோலனா பாத்தியா? தோலை தோலை இந்தா அந்த அந்த நீட்டிட்டு வருது. இது அந்த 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 நீட்டில எனக்கு நேருக்கு நேரம் அந்த கருப்பா ஒண்ணு தெரியுதா? அந்த இப்ப இந்த சகதி இருக்குதா? கருப்பா கருப்பா
இல்லடா, அதானே சொல்ற.
இந்த மாதிரி வெள்ளை கல் இருக்கா? அங்க இந்த மாதிரி கருப்பா இருக்கு.
வால் மட்டும் கொஞ்சம் லைட்டாக இல்லை. என்ன அந்த வால் உருண்டு வந்து வரும். இந்த வால் திரும்ப வர்றா. இந்த கிண்டுறது வர்றா, அந்த புகையை கலப்புது வர்றா.
இந்த அங்கயா? ஆமா ஆமா ஆமா.
இந்த வருது அப்படி தூக்கி வர்றா.
உனக்கு பணம் போச்சு.
எனக்கு போச்சு.
அவ்வளோதான், கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. வேற வழி இல்லை, கையெல்லாம் வலிக்குது இதை பிடிச்சி நிற்கிறதுக்கு. அதனால பாலா வந்து தூக்குறாப்புல. அது விழுந்தாலும் நம்மளுக்கு கண்டென்ட் தான், மேலே வந்தாலும் கண்டென்ட் தான். ஆனால் பாலாவுக்கு பணம் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். என்ன சும்மா என்ன 1 2 3 4 5 6.
வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு. ஏ பிடிச்சாச்சு.
This is
காட்டுறா.
எப்படி விட்டு பாத்தியா? அப்படி அங்கிட்ட ஆட்டு போ, நான் கடைசி.
ஒரு வழியா கிளிய பிடிச்சாச்சு.
கிடைச்சே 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 கிடை. இன்னும் உயிரோட தான் இருக்கான் வரவன்.
தண்ணில விழுந்துடாம
முருகுது மருகுது. தண்ணியில் விழுந்தா பாலாக்கு அவ்வளோதான், 300 ரூபா கொடுக்கணும் நம்ம கையிலேருந்து. நீ ஒரு 150 ரூபா, நான் ஒரு 150 ரூபா வீடியோ எடுத்துக்கு.
ஓடணுமே, 150 ரூபா வரணுமே வீடி. கீழே காலுக்கு வச்சு தட்டுறாடே,
இரு இரு இரு, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
கையில குத்துவாங்க போறா நீ. மீன்ல உள்ள முள்ள ஊக்க எடுக்க இருக்கு.
அதான் நம்மளால இருக்க முடியாது, பாலா நடத்த தான் முடியும்.
ஏன் ஊக்க லைட்டா மேல கிளம்பி வந்துடும்.
பாலா நல்லா வெட்டி இருக்கியா?
ஊக்க உள்ள விட்டு லைட்டா மேல தூக்கு வரும் பாரு.
இல்லையா, நல்லா வெட்டி இருக்கியா?
விடியா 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 விடியா.
ஏறத்தான் செய்யும். பாலா எப்படி இருக்கான்? டக்குன்னு எடுத்துட்டான். அதான் எக்ஸ்பீரியன்ஸ்.
பாலாவோட எக்ஸ்பீரியன்ஸ். Parrot fish
Bala டெம்ப்ளேட்டுக்கு ஒரு போட்டோ கொடு.
சுமார் வந்து இது வந்து ஒரு கிலோக்குள்ளே தான் இருக்கு. ஒரு 850 கிராம் 900 கிராம் வரும்னு நினைக்கிறேன் என்னோட கணிப்புக்கு.
இது இதாங்கி தரேன். ஒரு கிலோ தாராளமாக
850 கிராம்
போட்டு நான் உனக்கு நான் ஃபோட்டோ எடுத்தேன்.
டேய் தூண்டி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி காட்டு, மீனை காட்டிட்டு.
மக்களே, இப்போ வந்து வெற்றிகரமாக இந்த எக்ஸ்போர்ட் கிளி மீனை பிடிச்சாச்சு.
ஆமா.
இது வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு போகும். இந்த மீனை நிறைய பேர் வந்து தடை செய்யப்பட்ட மீன் அப்படின்னா கமெண்ட் பண்ணுறீங்க. இது வந்து வாங்கி சாப்பிடலாம். கடற்கரையில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள் வந்து பாம்பன் தெற்கெல்லாம் வரும்.
இந்தியாவில் தடை கிடையாது.
இந்தியாவிலலாம் இது தடை கிடையாது. இந்த மீனை பாருங்கள், பார்க்குறதுக்கு கிளி மாதிரியே இருக்குது. அதனால இதுக்கு வந்து கிளி மீன் பேர் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட Nihal Lifestyle சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டாடா, பாய் பாய்.